ஃப்ளைட் அப்படின்னா நமக்கு மாடர்ன் டெக்னாலஜியோட அதிசயம்னு தான் நினைவு வரும். ஆனால் இந்த உலகத்தில் சில விமானங்கள் இருக்குது, அதுக்குள்ளே 1000 மர்மங்கள் நிறைஞ்சிருக்கு, ஏன்னா 1000 மாயங்களும் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஃப்ளைட்குள்ளே நடக்கிற சில சம்பவங்கள் இன்றைக்கி வரக்காட்டியுமே யாராலையும் தெரிஞ்சு கொள்ளவும் முடியாமல் இருக்குது, புரிஞ்சு கொள்ளவும் முடியாமல் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அப்படிப்பட்ட ஃப்ளைட்குள்ளே நடந்த சில மர்மமான நிகழ்வுகளை பற்றி தான். முதலாவது மர்மம் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் 522. இது 2005 சைப்ரஸ்ல இருந்து கிரீஸ் போன ஒரு ஃப்ளைட். ஸோ இது பயணமாகி சில வினாடிகளுக்குள்ளேயே ஆக்சிஜன் சிஸ்டம் இதுக்குள்ளே ஃபெயில் ஆக ஆரம்பிக்குது. ஸோ அதனாலே உள்ளே இருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாருமே மயங்கிட்டாங்க. ஆனால் இதை விட பயங்கரமான விஷயம் என்னன்னா, இந்த விமானம் ஆட்டோமேட்டிக் மோட்ல பறக்க தொடங்கிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா 2 மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டில் யாருமே உயிரோட இருக்கலை, எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. ஆனால் அந்த ஃப்ளைட் வானத்தில் பறந்துக்கிட்டே இருக்கு ஆட்டோமேட்டிக் மோட்ல. ஸோ இறுதியில் அந்த ஃப்ளைட் ஒரு இடத்துல போய் கிராஷ் ஆகியிருக்கு. ஆனால் பைலட்டோட முகத்தில் இருந்த மாஸ்க் மட்டும் இன்டாக்டாக இருந்திருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்த மர்மம் பார்த்தீங்கன்னா கிழக்கு விமான நிறுவனம் ஃப்ளைட் 401 1972 நடந்த ஒரு மிகப்பெரிய விபத்து இது. அமெரிக்கா நாட்டில் இருந்த அந்த விமானம் இரவுல பறந்துக்கிட்டே இருக்கு. ஒரு சின்ன கருவி வேலை செய்யாததால பைலட்டோட கவனம் வேற பக்கத்துக்கு போயிருக்கு. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விமானம் கீழே விழுந்து கடுமையாக மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கு. ஸோ அந்த விபத்தில் பைலட், உதவி பைலட் அண்ட் பலரும் உயிரிழந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த விமானத்தோட சில பாகங்கள் வேறு விமானங்களுக்கு பயன்படுத்தப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கப்புறமா தான் நடந்தது ஒரு மிகப்பெரிய மர்மம்னு சொல்லலாம். ஸோ இந்த விமானத்தில் வார புது ஏர் ஹோஸ்டர்ஸ், பைலட் இவங்கள என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பறந்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த விபத்தில் இருந்த பைலட்டை பார்த்தோம்னு சொல்லி. ஸோ அவர் அதே சீருடையில் அதே பேர் அடையாளத்தோட வந்திருக்காரு. ஆனால் அவர் எதுவுமே பேசாமல் ஒரு சின்ன ஸ்மைல் மட்டும் பண்ணியிருக்காரு. ஸோ இதை பார்த்த பலர் பயந்துட்டாங்க, சிலர் நம்ப இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய விமான பாகங்களை மீண்டும் பயன்படுத்துறதை நிறுத்திட்டாங்க. இந்த மர்மத்தை விஞ்ஞானத்தால் கூட இன்னைக்கு வரைக்காட்டியுமே விளக்க முடியலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மூன்றாவது மர்மம் பார்த்தீங்கன்னா பேன் ஏஎம் விமானம் 914. 1955ஆம் ஆண்டில் அமெரிக்கா நாட்டில இருந்து ஒரு பயண விமானம் பறந்துச்சு. ஸோ அது சில மணி நேரத்தில் இலக்கு அடையணும்னு சொல்லி திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனால் பறந்ததுக்கு அப்புறமா ஒரு சில மணி நேரத்துக்குள்ளேயே அந்த விமானம் ரேடார்ல இருந்து முழுமையாக மறைஞ்சிருக்கு. எந்த தொடர்புமே இல்லை, எந்த தடையுமே இல்லை. அது கடலில் விழுந்துச்சா இல்லைன்னா தீயில எரிஞ்சிச்சா யாருக்குமே தெரியலை. ஸோ அந்த விமானத்துல இருந்த 57 பேரும் காணாம போயிட்டாங்கன்னு சொல்லி பதிவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த கேஸ் க்ளோஸ் ஆகுது. ஆனால் அதிசயமான விஷயம் என்னன்னா, அந்த சம்பவம் நடந்து 35 ஆண்டுகள் கழிச்சு 1989ஆம் ஆண்டு வெனிசுலா நாட்டில் உள்ள விமான நிலையத்துல அதே விமான எண் அதே வகையான விமானம் வந்து இறங்கியிருக்கு. ஸோ அங்கிருந்த அதிகாரிகள் எல்லாம் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் அவங்களோட பாஸ்போர்ட், ஆவணங்கள் இது எல்லாமே 1955 தேதியோட தான் இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறமா அந்த விமானம் சில நிமிடங்கள் அங்கே தங்கியிருக்கு. அதுக்கப்புறம் மீண்டும் பறந்து போயிருக்கு. அதுக்கப்புறமா யாருமே அதை பார்க்கலன்னு சொல்லி சொல்லப்படுது. இதுவும் ஒரு மிகப்பெரிய மர்மமாக இருக்கு விமானத்தோட நடந்த மர்மங்கள்ல.
ஸோ இப்படி விமானங்களோட சம்மந்தப்பட்ட இந்த மர்மங்கள் எல்லாம் விஞ்ஞானத்தால் கூட இன்னைக்கு வரைக்காட்டுமே முழுமையாக விளக்க முடியலை. சிலர் சொல்கிறாங்க இது ஒரு டைம் ஸ்லிப்பாக இருக்கலாம், சிலர் சொல்கிறாங்க இது ஒரு UFO கனெக்ஷனாக இருக்கலாம்னு சொல்லி. ஆனால் உண்மை என்னன்னு இன்னைக்கு வரைக்காட்டுமே யாராலையுமே தெரியப்படலை.